செல்லும் வழியில் அருகாமையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியின் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் ஆனது பயன்பாட்டில் இல்லை என பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். தமிழக அரசு சார்பாகவும் அதே போல மாநகராட்சி சார்பாக இங்கு ரயில் நிலையம் அருகாமையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் ஆனது நீண்ட நாளாக பயன்பாட்டுக்கு இல்லை என ஒரு குற்றச்சாட்டானது வைக்கப்படுது. இந்த குடிநீர்னால இங்க ரயில் நிலையத்திலிருந்து நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கானோர் இந்த வழியாகத்தான் சென்று வருகின்றனர். அவர்களுக்கு இந்த குடிநீரானது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களும் இந்த குடிநீர் சேவையை நம்பி இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் தற்பொழுது இந்த குடிநீர் அருந்தும்போது தங்கள் உடலுக்கு பாதுகாப்பாக இருந்ததாகவும் அவர் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் நாளொன்றுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளில் சென்று தண்ணீர் அருந்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். முதியவர்கள் வரக்கூடியவர்கள் இங்கு தண்ணீர் இருக்கும் என தாகத்தோடு வந்து பார்க்கும்போது தண்ணீரானது இல்லாமல் ஏமாற்றத்துடனே இங்கிருந்து கடந்து செல்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் இந்த ஏடிஎம் இயந்திரம் சுற்றிலும் ஒரு அசுத்தமான ஒரு நிலையே காணப்படுகிறது. இரவு நேரங்களில் மதுகளை அறிந்து அசுத்தமாக இங்கே வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகிகள் இதை இந்த பகுதியை வந்து ஆய்வு மேற்கொண்டு இந்த இயந்திரமானது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதே பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் விக்ரமுடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர், News7 Tamil, Chennai.
இது தண்ணியும் சரி கிடையாது, தண்ணியும் சரி கிடையாது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த மெட்ரோ வாட்ரு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வருது. இது நேராக தண்ணியே இது நேராக வந்துடுது. இது ஃபில்ட்ரு வாட்டர்லாம் கிடையாது. இதெல்லாம் ஏன் வரல கொண்டானாக்கா என்ன பூச்சிக்குள்ளே போட்டுருவாங்க, நீ ஏன்டா சொன்னேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத, இதெல்லாம் ஒர்க் ஆகலை, அவ்வளோதான்.
இங்கே எவ்வளவோ பேர் வராங்க, அங்கே தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாமல் அப்படியே பிடிச்சி பிடிச்சி அப்படியே போயிடுவாங்க. பார்ப்பாங்க, அதை செக் பண்ணி பார்ப்பாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேருக்கு மேலே வராங்கண்ணே. நான் இங்கே தானே இருக்கேன், நான் அப்போ தான் பார்ப்பேன். நானே நேற்று நைட்டு போய் தண்ணி பிடிக்கிறேன், தண்ணி வரல.